எந்த சதஸ்லையும் போய் எந்த அசோசியேஷன்லையும் கலந்துக்காதேன்னு விட்டேன். ஏன்னா ஒரு சதஸில் ஏதோ ஒரு ஆதர்மம் நடந்து கொடுத்தனாக்க சதஸுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய one who is presiding over that assembly, அவனுக்கு அந்த பாபத்தில் பாதி பாபம் வந்து சேரும். கா கால் பங்கு பாபம் தான் பாபத்தை பண்ணவனுக்கு. அந்த சதஸில் மௌனமாக அகாம்ப்ளிஸாக இருக்கிறவாளுக்கு, மௌனமாக இருக்கக்கூடியவர்களுக்கு, those who sin by silence, அவளுக்கு சின் பை சைலன்ஸ்ங்கிறது ஒரு மேத சொன்ன வார்த்தை. To speak when one should sin, one should to remain silent when one should speak, to sin by silence when one should speak makes cowards of men சொன்னார். அந்த மாதிரி மௌனமாக இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாவது பேச வேண்டிய இடத்துல மௌனமாக இருந்துட்டாக்க அந்த மௌனமாக இருக்கக்கூடிய ஒரு கால் பங்கு அந்த தோஷத்தில், பாபம் பண்ணவனுக்கு கால் பங்கு, சதசுக்கு அத்தியட்சனாக இருக்கக்கூடியவனுக்கு பாதி பாதி பாபம் வந்து சேர்ந்துடுது. அதனால எந்த சதஸில் எந்த பாபம் இருக்குன்னு தெரியாது. அதனால நாம பண்ணக்கூடிய பாபத்துக்கு நாம மூட்டை சுமந்தா போறாதா, வேற ஒருத்தருடைய பாபத்துக்கு சேர்த்து சுமக்கணுமா? அதனால நசபாம் பிரவிஷேத் பிராக்யா சபியதோஷான் அனுஸ்மரன்னு அவள் ட்ரிப்ளிகேன் இதெல்லாம் ரொம்ப சொல்லுவா. அதாவது எந்த கோஷ்டிலையும் சேர்ந்துக்க வேண்டாம், நீ ஏகாந்தமா பகவன் நாம கீர்த்தனம்னா கோஷ்டியில போய் சேர்ந்துட்டு பத்து பேரோட சேர்ந்து கீர்த்தனம் பண்ணாதான் கீர்த்தனம்னு எங்கேயுமே சொல்லி புராணங்கள்ல. ஆற்றுல உட்காந்து பேசாமல் தனியாக உட்காந்து ராமராமான்னு சொல்லு போதும். உனக்கு சங்கீதம் தெரிய வேண்டாம், பஜனை பத்தி தெரிய வேண்டாம், ஒரு ராமநாமா போதுமே. கோஷ்டியில் சேர வேண்டாம், கோஷ்டி சேர வேண்டான்னு டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்காக சொல்லலை. நம்ம சில பேர் மெம்பராக இருக்கேன், அப்புறம் செக்ரட்டரியாக இருக்கேன், பிரசிடெண்ட்டாக இருக்கேன், இதெல்லாம் வேண்டாம், இந்த வம்பெல்லாம் வேண்டாம், இந்த கமிட்டியில் போயிருக்கேன், இதெல்லாம் ரொம்ப சிரமம். அது மாதிரி இப்போ சொல்கிறேன், இப்போ ஒத்துமையாக ஆர்கனைசேஷனே இருக்காதே, சத்சங்கத்தை யார் ஏற்பாடு பண்ணுறது அப்படின்னாக்க சொல்கிறோமே தவிர எல்லாருக்கும் ஒரே மாதிரி மனசு வேலை செய்யாது. சில பேருக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்தானத்தில் இருக்கணும்னு ஆசை இருக்கும், அந்த ஆசை இருக்கிறவா இருந்துட்டு போட்டோம். ஆத்மீகமாக மேலே போகணும்னு நினைக்கிறவா இது வேண்டாம்னு அவாய்ட் பண்ணிவிட்டு ஆற்றோடு பேசாமல் ஆற்றுல உட்காந்து ராமநாமா காயத்ரி சந்தியாவந்தனம் சொச்ச காலமெல்லாம் ராமநாமா கூடி மட்டும் வீண் பேச்சு வெளி பேச்சை அவாய்ட் பண்ணிட்டு இருந்தால் இதை விட உத்தமமான ஒரு மார்க்கம் ஜென்மாவை கரையேற்றுக்கிறதுக்கு வேற கிடையாது, வேற ஒன்றுமே தேவையில்லை. அதான் இது பரதயோகீஸ்வரர் சொல்கிற போது தஸ்மான் நரகா அசங்க சுசங்கஜாத ஞானாசினா இகைவ விவிருக்ன மோகா. எது வாஸ்தவமான சங்கம் தெரியுமா? எந்த சங்கத்தையும் கலந்துக்காமல் இருக்கிறது தான் பெரிய உத்தமமான சத்சங்கம். அதனால எங்கேயுமே கலந்துக்க வேண்டாம், ஏகாந்தமாக இருக்கணும். அதுக்காக தான் மனசு ஏகாந்தமாக இருக்கிறதுக்காக தான் பாகவதம், சங்கத்துக்காக பாகவதம் இல்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அது இப்போ என்ன பண்ணுறதுன்னா ஃபிசிக்கலாக சங்கம் இருக்கலாம் சில சமயத்தில். இப்போ இத்தனை பேர் கூடினா தானே பாகவதம் கேட்க முடிகிறது. பக்கத்தில் உட்காந்துக்கிறது விஷயம் இல்லை. Mentally you must disassociate yourself from any kind of association. நான் இந்த சங்கத்தை சேர்ந்தவன், இந்த ஒரு கோஷ்டியை சேர்ந்தவன்கிற எண்ணம் வேண்டாம். எனக்கு பகவான் ஒருத்தன் தான் போருமே. நீ ஃபிசிக்கலாக எங்கே வேணாலும் இருந்துக்கோ, எங்கே வேணாலும் இருந்துக்கோன்னா அப்படி காட் பிளாங்க் கொடுக்க முடியாது. சாதுக்களோட சங்கத்தில் ஃபிசிக்கலாக எங்கே வேணாலும் இருந்துக்கோ, மனசானது சங்கத்தில் இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். சபாம் பிரவிஷேத் பிராக்யா சபியதோஷான் அனுஸ்மரன். அங்கே சரஸில் இருக்கிறவாள்லாம்.